ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜாவையும் அவங்க சிந்தாமணியும் தான் காட்டுறாங்க. அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளை சும்மா விடக்கூடாது, இந்த கல்யாணம் வரைக்கும் இவ வந்து பிரச்சனையே பண்ணாமல் இருக்க வைக்கணும், இவளுடைய கதையை முடிச்சிட வேண்டியதான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ஸ்ரீஜா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அவ என்ன அந்த அளவுக்கு என்ன வெறுப்பேற்றிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், சரி இப்போ நீ என்னதான் பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அதுதான் எனக்கு புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும், உடனே வந்து அவங்க சிந்தாமணி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அவளுக்கு பேசாமல் நம்ம கரண்ட் ஷாக் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் இசை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீங்கள் இப்படிலாம் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அயன் பாக்ஸில் இந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போது சிந்தாமணி வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வராங்க. இசை இந்த ப்ளவுஸை மட்டும் எனக்கு கொஞ்சம் அயன் பண்ணி கொடுத்துரு அப்படிங்கவும், ஏன் நீங்களே செஞ்சுக்கோங்க அப்படின்னு இசை சொல்லும் போது, இல்லை இல்லை எனக்கு வந்து அதாவது ஏற்கனவே இந்த மாதிரி எனக்கு ஒரு கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு, அதனால எனக்கு அப்படிலாம் பண்ணணும்னாலே எனக்கு ரொம்ப பயமாக்கும், அதனால இதை மட்டும் நீ செஞ்சு கொடுத்துரு அப்படிங்கவும் உடனே இசையும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து அயன் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பாரு அவ கதை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனால் வந்து இசை வந்து அயன் பாக்ஸை தொடவே இல்லை, தொடறதுக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டாங்க, ஷாக் அடிச்சிச்சுன்னு சொல்லிக்கிட்டு. இதை பார்த்ததுமே பல்லவி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னமோ ஆகி போச்சுது அன்னைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கத்தவும், உடனே வந்து சிந்தாமணி ஸ்ரீஜாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவ அதை தொடவே இல்லை, தொடறதுக்கு முன்னாடி கீழே விழுந்து இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து இந்த சத்தம் கட்டி விஷால் வந்துருந்தாங்க. என்னாச்சு பல்லவி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இந்த மாதிரிக்கு அன்னைக்கு ஷாக் அடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. நீ ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கூட அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா விஷாலும் வந்து அவங்க இசைக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக வரும்போது சிந்தாமணியை தடுக்கிறாங்க. நானே அவளை வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உடனே அவங்க கீழே உட்காரதுக்காக போறாங்க. அப்போ வந்து அவங்க இடுப்பு பிடிச்சிக்கிச்சுது. ஐயோ காலையிலேயே உருளைக்கிழங்கு சாப்பிட்டது தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னால் இப்போ குனியவும் முடியல நிமிரவும் முடியலன்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து இடுப்பை பிடிச்சிக்கிட்டு நிற்கவும், அப்போ விஷால் சொல்கிறாங்க, வேற வழியே இல்லை, நானே ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இசை வந்து கண் முழிச்ச மாதிரிக்கு அவங்க நடிக்கவும் உடனே வந்து இசை உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஷால் போகவும் உடனே வந்து இசை வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சிந்தாமணி ஸ்ரீஜாவும் எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து இசை சொல்றாங்க, பல்லவி எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாயம்மா அப்படிங்கவும் உடனே பல்லவியும் போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா இசை வந்து சிந்தாமணிட்டி ஸ்ரீஜாவிட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்க போட்ட திட்டத்தை நான் சாதகமா எனக்கு பயன்படுத்திக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இசை சிரிக்கவும், இது எல்லாம் உன்னுடைய பிளான் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய பிளான்லாம் கிடையாது, நீங்கள் போட்ட பிளான் தான், ஆனால் அது எனக்கு சாதகமாக நான் பயன்படுத்திக்கிட்டேன், பாரு விஷால் எனக்கு வந்து கிஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இசை வெக்கப்பட்டுட்டு இருக்கவும், இதெல்லாம் உங்களால தான் முடிஞ்சிருச்சு, நல்ல வேளை இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் ஐடியா பண்ணினீங்க, அப்படிலாம் நீங்கள் பண்ணியிருந்த பண்ணலைன்னா அப்புறமா நான் இந்த மாதிரிக்கு நடிச்சிருக்க முடியாது, விஷால் எனக்கு கிஸ் கொடுத்துருக்கவும் மாட்டார், எனக்கு வெக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இசை சிரிச்சுக்கிட்டே போகவும் ஸ்ரீஜா வந்து சிந்தாமணியை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீ தான் அப்படிங்கும்போது, ஆமா இவ இப்படிலாம் வந்து பண்ணுவான்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா இவளை எப்படியாவது வந்து இந்த நலுங்கு ஃபங்க்ஷனில் இவளை இருக்க விடக்கூடாதுப்பா, அப்படி மட்டும் இவ இருந்தால் இவ வந்து சும்மா இருக்க மாட்டா, என்கிட்ட வேற இந்த மாதிரிலாம் சவால் விட்டுருக்குறா அப்படின்னு சொல்லவும், என்ன இந்த நலுங்கு ஃபங்க்ஷனில் இருக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் வந்து சவால் விட்டுருக்கிறா, ஆனால் அவளை இன்னைக்கு இருக்க விடக்கூடாது அப்படிங்கும்போது நீ தான் என்கிட்ட சொல்லிட்டே இல்லாமா, நீ கவலைப்படாத, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அப்பா ஏதோ செய்ய போறாரு, ஆக மொத்தத்தில் இந்த நலுங்கு ஃபங்க்ஷன் நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கும், ஆனால் இசை தான் இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ உடனே வந்து ஸ்ரீஜா வந்து கூப்பிடுறாங்க, பரவாயில்லையே இசை, அதாவது எனக்கும் விஷாலுக்கும் கொஞ்ச நேரத்தில் நலுங்கு வைக்க போறாங்க, அதுக்காக இப்படி விழுந்து விழுந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் உடனே இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த நலுங்கு ஃபங்க்ஷன்ல நீ இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, அப்புறமா எப்படி ஆகும்னு சொல்லும் போது இங்க பாரு அதெல்லாம் நீ நினைக்கிறது நடக்காது, இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கும் விஷாலுக்கும் நலுங்கு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, அதை பார்த்துட்டு உனக்கு வயிறு எரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படியா அதை என்ன பார்த்துடலாம் அப்படின்னு இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க அப்பா வந்து பார்த்தோம்னா அவங்க இசையை வந்து அழைச்சிட்டு வர சொல்லி ரெண்டு மூணு பேரை அனுப்பி விட்டுருக்குறாங்க. உடனே வந்து அவங்களும் வந்து அவங்க சுபத்ராவோட வீட்டுக்கு வராங்க. வரும்போது இந்த ரூம்ல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி விடவும் அந்த ரூம்ல பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த ஆட்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவ தான் அவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை வந்து அவங்க பாக்குறாங்க. திரும்பி ஸ்ரீஜா திரும்பி பார்த்துட்டு நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அவங்க தலையில ஒரே போடா போடுறாங்க. அதுல அப்படியே வந்து ஸ்ரீஜா வந்து கீழே விழுந்து தூங்குன மாதிரிக்கு ஆகவும் இவளை தூக்கிட வேண்டியது அப்படிங்கும்போது இவளை எப்படி கொண்டுட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவங்க சமையல்காரர் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. பெரிய டபராக்குள்ள ஸ்ரீஜா உட்கார வச்சு அவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்ததான் எங்க பார்த்தோம்னா ராகவ் வர்ஷினியை தான் காட்டுறாங்க. அப்போ வர்ஷினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ராகவ் ஒன்று கொஞ்ச நேரத்தில் நலுங்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமா வர்ஷினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து சுபத்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ சுபத்ரா வந்து இசைகிட்ட கேட்குறாங்க, என்ன இசை எல்லாமே வந்து ஏற்பாடு ஆயாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த எல்லாமே வந்து எல்லாம் சரியா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், பாரு இசை நீ பார்த்து பார்த்து காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற, உண்மையிலே உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னத்தை இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், நம்ம தானே இந்த எல்லா வேலையும் செய்யணும் அப்படிங்கவும் இசை உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா, இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் கூட நீ கொஞ்சம் கூட வந்து முகம் சுளிக்காம இந்த வீட்டில் எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறியே, உண்மையிலே சொல்லப்போனால் நான் வந்து என்ன அதாவது உன்னை வந்து பொண்ணுன்னு மாதிரி தான் சொன்னேன், ஆனால் உண்மையிலே இந்த வீட்டு பொண்ணாவே நீ மாறிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இசையை பார்த்து அவங்க ரொம்பவே பெருமையாக சுபத்ரா பேசிட்டு இருக்கவும் அடுத்து வர்ஷினி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வர்ஷினி வராங்க. சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னம்மா கிளம்பிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த நான் வந்து கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லவும் எங்க ராகவ் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது ராகவும் வந்திருந்தாங்க. அடுத்து விஷாலையும் ஸ்ரீஜாவையும் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து விஷால் வாங்க வாராங்க. விஷால் வந்ததுமே சுபத்ரா வந்து வழக்கம் போல அவங்க கோவத்தோட அவங்க போயிடவும் அப்போ விஷால் வந்து நினைக்கிறாங்க, அம்மா என்கிட்ட எப்போ தான் முகம் கொடுத்து பேச போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அடுத்து ஸ்ரீஜா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஸ்ரீஜா வந்து அங்கே ரூமில் தான் இருந்தா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படி அம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்துட்டு இருக்கவும், அப்போ சுபத்ரா வந்து எல்லாத்தையுமே வரவேற்கிறாங்க. அப்போ இசைகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சிரும், அதனால இசை வந்து ஸ்ரீஜா வந்து கிளம்பிட்டாலான்னு சொல்லி பாருமா அப்படிங்கும்போது உடனே இசையும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிந்தாமணியை தான் காட்டுறாங்க. சிந்தாமணி வந்து எங்கே ஸ்ரீஜாவை காலையிலேருந்து நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஸ்ரீஜா இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்து பார்க்குறாங்க, ஸ்ரீஜாவை காணலை, எங்கே ஸ்ரீஜா காணலை, எங்கே ஃபோன் ஏதாவது பேசிட்டு நின்றுட்டு இருக்காளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஸ்ரீஜா வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து அவங்க சிந்தாமணி வந்து தேட ஆரம்பிச்சிருந்தாங்க ஸ்ரீஜாவை. அப்போ ஸ்ரீஜாவை எங்கேயுமே காணலை, எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி ஃபோன் பண்ணியாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி ஸ்ரீஜாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் வந்து அவங்க ரூமில் தான் இருக்குது. உடனே சிந்தாமணி வந்து பார்க்குறாங்க, என்னது ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்கு, ஆனால் ஸ்ரீஜா ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்து பார்க்கும்போது ஃபோன் அங்கே தான் இருக்குது. ஒருவேளை ரெஸ்ட் ரூம்ல எதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்லேயும் போய் ஸ்ரீஜாவை பார்க்குறாங்க, அங்கேயும் காணலை. அப்போ சிந்தாமணி உடனே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன இவளை காணலை, எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அங்கே இசை வராங்க. இசை வந்ததுமே ஸ்ரீஜா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, என்னடி ஸ்ரீஜாவை காணலன்னு சொல்லி நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், நேற்றுக்கு நலுங்களை வந்து அவ இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தியே, அதே போல அவளை ஏதாவது நீ பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இசை வந்து சிந்தாமணியை பாக்குறாங்க. என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா என்ன, ஸ்ரீஜா இங்க தானே இருந்துட்டு இருந்தா, நீங்க எல்லாம் ஏதாவது சேர்ந்து ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்களா பிளானை போட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இசை வந்து அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து சொல்லவும் உடனே இசையும் சரி அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே ஸ்ரீஜாவை காணல, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப இசை வந்து சிந்தாமணி பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சிந்தாமணி இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்ப ஸ்ரீஜா எங்க போனாலும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சுபத்ரா வந்து வர்ஷினி ஸ்ரீஜா ரெண்டு பேரும் வாங்க அப்படிங்கும் போது அப்ப வர்ஷினியும் ராகவும் வந்துட்டாங்க. அதே மாதிரிக்கு விஷாலும் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீஜாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிந்தாமணி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து சுபத்ரா வந்து சிந்தாமணிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா ஸ்ரீஜா எங்க, அவளை போய் கூட்டிட்டு வா அப்படிங்கும் போது இப்போ சுபத்ரா சொல்றாங்க, சுபத்ராட்ட அவங்க சொல்றாங்க அவளை காணல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இசை வந்து இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஸ்ரீஜாவோட அப்பா ஆட்களை அனுப்பி விட்டாங்களா, அவங்க இசைக்கு பதில் ஸ்ரீஜாவை இந்த மாதிரிக்கு வந்து அவங்க தெரியாதனமா தூக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லைன்னா ராகுவும் வர்ஷினியும் சேர்ந்து ஸ்ரீஜாவை இந்த மாதிரிக்கு அவங்க தூக்கிட்டு போக வச்சாங்களா, இது யாருடைய பிளான்னு தெரியல. ஆனால் ஸ்ரீஜாவை இப்போதைக்கு காணலை. அதனால வந்து பார்த்தோம்னா சுபத்ரா இப்போ என்ன முடிவு எடுக்க போறாங்க, என்ன எல்லாருமே வந்திருக்கிறாங்க, வந்தவங்க எல்லாருமே வந்து ரெண்டு பொண்ணுங்களே எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுபத்ராக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. இதனால ஒரு இக்கட்டான நிலைமையில சுபத்ரா வந்து மாட்டிக்கிட்டுதாங்க. அதனால அவங்க வந்து இசையை நலுங்களை வந்து விஷாலுக்கு பக்கத்தில் உட்கார வைக்க போறாங்களா, என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.